இன்றைக்கி ரொம்ப ஸ்பெஷலான வீடியோ, உபய ராசி உபய லக்கணம், மிதுனம் கன்னி தனுசு மீனம். இதுக்கு பாதகாதிபதி ஏழாம் இடம். ஏழாம் இடம்ன்றது திருமண வாழ்க்கை, நண்பர்கள் ஸ்தானம். மிக முக்கியமாக இந்த பாதக ஸ்தானத்தை வந்து நீங்கள் ஒரு விதமான தன்மையோடு அணுகும்போது உங்கள் வாழ்க்கையில் எதிர்பாராத மிகப்பெரிய மாற்றங்கள் எல்லாம் ஏற்பட்டு மிக சிறந்த ஒரு யோக வாழ்க்கைக்குள் நீங்கள் செல்லக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ஏழாம் இடத்தை பாசிட்டிவ்ல மாற்றங்கள் ஏற்படும் போது ஆறு நல்ல விஷயம் வந்து உங்கள் லைஃப்பில் ஏற்படும். அது ஏற்பட்டதுக்கு பிறகு பாருங்கள், எல்லாமே படிப்படியாக உயர்வான நிலைக்கு உங்களை கொண்டு சென்று விடும். அதுவும் உபய ராசி உபய லக்கணத்தோடைய தன்மை என்னன்னு கேட்டிங்கன்னா பாதகஸ்தானம் தான் பெரிய தொந்தரவு. இதை சரி பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரிகாரம், தொடர்ச்சியாக உங்கள் கணவரையோ உங்கள் மனைவியோ உங்கள் ரெண்டாவது குழந்தையோ உங்கள் நண்பர்களையோ விமர்சனம் செய்யக்கூடாது. இவங்களை விமர்சனம் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு பலம் சேர்ந்துடும், உங்களுக்கு பலம் குறைந்து விடும். ஏங்க இது எப்படிங்க இது? பாதகஸ்தானத்தை எப்பொழுதுமே எதுவுமே பண்ணாமல் கம்முன்னு அமைதியாக இருக்கணும். அமைதியாக இருக்கும்போது உங்களுக்கு ஃபுல் பாசிட்டிவ் எனர்ஜி, மிகப்பெரிய அளவில் முன்னேற்றங்கள், உயர்வான வாழ்க்கைகள், உயர்வான விஷயங்கள், இப்படி எல்லாமே ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும், நடந்துக்கிட்டே இருக்கும். அது ரொம்ப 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 சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மிக உயர்வான வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் போவீங்க. நிறைய நல்ல விஷயங்களை நீங்கள் பார்ப்பீங்க. நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் பிடிச்சிட்டிங்கன்னா போதும், உங்களுக்கு ரொம்ப நாளாக கனவு வீடு, கனவு சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு எல்லாம் ஏற்படும். ஏன்னா நிலராசியில் குரு வந்துட்டார். இது ரொம்ப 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 கம்ஃபர்டபுள். உங்களுக்காவது ஏற்படும், உங்களுக்காவது வாங்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும், அல்லது உங்கள் கணவருக்கும் உங்கள் மனைவிக்கும் வாங்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அப்போ எப்படியா இருந்தாலும் இது ரொம்ப பாசிட்டிவான விஷயம். இந்த பாசிட்டிவான விஷயம் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் முன்னேற்றமும் வளர்ச்சியும் சந்தோஷத்தையும் பன்மடங்கு உங்களுக்கு கொடுக்கும். நிலம் ராசியில் தான் குரு இருக்கிறாரு, சுக்கிரன் கூட அங்கே தான் இருக்கிறார். இப்போ அந்த குரு அந்த சுக்கிரனை பார்க்கும்போது அவ்வளோ உன்னதமான ஒரு யோகம், அவ்வளோ சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியது. அப்போ இந்த சந்தோஷத்தை நீங்கள் பெறுவதற்கு தடை கற்களாக இருக்கக்கூடிய விஷயங்கள், நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள், விமர்சனங்கள், உங்கள் கணவர், உங்கள் மனைவி, உங்கள் நண்பர்கள், இதை மட்டும் நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள். ஏன்னா எதிர்பாராத மிகப்பெரிய அசுர வளர்ச்சியை நோக்கி நீங்கள் போகும்போது சிறு தடைகள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மிகப்பெரிய அளவில் முன்னேற்ற பாதைக்கு நீங்களே தடைக்கற்களை உருவாக்கிடக்கூடாது. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதேமாரி ரொம்ப நாளாக உங்களுக்கு சொத்து வாங்க முடியலையே இந்த ஏக்கம் அப்படின்ற விஷயத்துக்கு ஒரு விடை கிடைக்க போகுது, வாங்கக்கூடிய வாய்ப்பு. அதேமாதிரி ரொம்ப நாளாக நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த நல்ல செய்திகள் எல்லாம் ஒன்று ஒன்றா உங்களுக்கு வரப்போகுது. அது வரக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு மேஜிக் ஏற்படுத்தி கொடுக்கும், ரொம்ப சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் பாருங்கள், ராகு காலபுருஷ தத்துவத்துக்கு 12ல் தான் ராகு இருக்கிறார், விரயஸ்தானத்தில். செவ்வாயும் பாருங்கள், அந்த ராகுக்கு 4ல் இருக்கார். அந்த செவ்வாய் சொந்த நட்சத்திரத்தில் இருக்கிறார். எடுக்கிற முயற்சியெல்லாம் வெற்றி தான். ரொம்ப ஆச்சரியப்படுற மாதிரி ஒவ்வொரு செயலுமே கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஆனால் ஒரு பரிகாரங்க, தொடர்ந்து செவ்வாய்க்கிழமையில் முருகரை வழிபடுங்க. ஆனால் வேண்டவே கூடாது. வேண்டும் போது அதோடைய தன்மை வந்து பார்த்திங்கன்னா பெருசாக கொடுத்து தொந்தரவு கொடுக்கும். கம்முன்னு அமைதியாக நீங்கள் போய் சாமியை பார்த்துட்டு வந்தீங்கனாலே உங்கள் வாழ்க்கையில் அப்படியே ஒன்று ஒன்றா மகிழ்ச்சியான விஷயங்கள், சந்தோஷமான விஷயங்கள் அப்படியே தொடர்ந்து கிடச்சிக்கிட்டே இருக்கும், நடந்துக்கிட்டே இருக்கும். இது எல்லாமே எல்லையில்லா உயரும், எல்லையில்லா சந்தோஷங்களை வாரி வழங்கி மிக உன்னதமான ஒரு நிலையை அடைந்து விடுவீர்கள். மிக உன்னதமான இந்த நிலையை நீங்கள் அடைவதற்கு ரொம்ப நாளாக போராடிட்டு இருக்கிறோம். அந்த போராட்டத்துக்கு எல்லாத்துக்குமே விடை கிடைக்க போகுது. இதில் ரொம்ப முக்கியமான ஒரு நுணுக்கமான ஒரு விஷயத்தை நீங்கள் கவனிக்க வேண்டியது, சுக்கிரன் சூரியன் இரு கிரகங்களும் பரிவர்த்தனை நிலையில் இருக்கிறார்கள். இந்த இடத்துல 2 7ன்றது எப்பயுமே காலபுருஷ தத்துவத்துக்கு வேலை செஞ்சிட்ருக்கோம். அப்போ பணம்ன்ற விஷயம், நண்பர்கள்ன்ற விஷயத்தில் கொடுக்கல் வாங்கலில் அதிகமாக வந்து ஈடுபடாதீங்க. நீங்கள் வந்து வாக்குறுதியை கொடுக்காதீங்க. நான் கண்டிப்பாக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிடாதீங்க. நீங்களே எதுவும் பணங்கன்னு அது கொடுத்துடாதீங்க. இதெல்லாம் செய்யும்போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, கடுமையான கருத்து வேறுபாடு, இருவருக்குள்ளேயும் மோதல்கள் ஏற்படும். அந்த இருவருக்குள்ளேயும் உள்ள மோதல், எதிர்மறையான வலைகள், எதிர்மறையான விஷயங்களை இன்னும் மேலும் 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 ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். எதிரிகளுடைய தொல்லையிலிருந்து நீங்கள் மீண்டு வரக்கூடிய வாய்ப்பை நீங்களே வந்து திரும்பி அதிகமாக ஏற்றிக்காதீங்க. ஏன்னா இந்த டைமில் வந்து நீங்கள் வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் அப்படியே அப்படியே மீண்டு வந்துடுவீங்க. உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு லைஃப் ஸ்டைலுன்றது வருது. அது மூலயமா போக போகிறீங்க. வண்டி வாகனம் சொத்துக்கள் வாங்க போகிறீங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச நபர்கள் எல்லாம் திரும்ப பேச போகிறாங்க. பிரிந்த கணவன் மனைவி எல்லாம் ஒன்று சேர போகிறாங்க. ரொம்ப ரொம்ப நாளாக நீங்கள் கனவு கண்டுட்டுருக்கிற ஒரு வேலை, ஒரு தொழில், அது மிக மிக சிறப்பாக அமைச்சு கொடுக்க போகுது. ரொம்ப முக்கியமாக கேது சந்திர நட்சத்திரத்தில் போகும்போது தாய்ஸ்தானம், வீடு வாகனங்கள் சம்பந்தமான விஷயங்களில் சிறு சிறு தடுமாற்றங்கள், விரக்தி தன்மைகள் இதையெல்லாம் ஏற்படுத்திகிட்டு இருக்கோம். அதையெல்லாம் வந்து நீங்கள் ரொம்ப ஜஸ்ட் லைக் தட்னு கடந்து போகும்போது ஒரு பிரம்மாண்டமான வளர்ச்சியை நீங்கள் பார்க்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். எதிரிகளுடைய தொல்லையிலிருந்து மீளக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படும். எல்லாமே உங்களுக்கு ஏற்றத்தை நோக்கி செல்லக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படும். ஓகேங்களா? இது தொடர்ந்து நீங்கள் குலதெய்வ வழிபாடு மிக அவசியம். முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்க கிடைக்க பெரிய வளர்ச்சி, பெரிய அளவில் முன்னேற்றங்கள், ரொம்ப உயர்வான வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் போகக்கூடிய வாய்ப்புகள், இது எல்லாமே ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு அடுத்தடுத்து நடந்துக்கிட்டே இருக்க போது, கிடைக்க போது எல்லையில்லா சந்தோஷத்தை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். இதுக்கிடையே உங்கள்கிட்ட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த சொல்லணும்னு நினைக்கிறேன். இந்த விஷயத்தை வந்து நீங்கள் வந்து கருத்துக்களை வந்து எடுத்துக்கொள்ளலாம், மற்றவர்களுக்கும் பயன்படும். இந்த விஷயத்தை நான் உங்களுக்கு ஒரு நிமிடத்தில் சொல்லிவிடுகிறேன். மீண்டும் சப்ஜெக்டில் பேசுவோம். உங்களுக்கு அல்லது உங்கள் நண்பர்களுக்கு அல்லது உங்கள் உறவினர்களுக்கு வரன் பார்த்துட்ருக்கீங்க திருமணத்திற்கு அப்படின்னா உடனே நீங்கள் இந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களோட டீட்டெயில் கொடுத்தீங்கன்னா, நீங்கள் எந்த ஏஜில் ப்ரொஃபைல் வேணும், எந்த கண்ட்ரியில் வேணும், எந்த ஊரில் வேணும் அப்படின்னு டீட்டெயில் சொன்னீங்கன்னா அந்த ஊரில் இருக்கிற ப்ரொஃபைல் உங்களுக்கு அனுப்பப்படும். நல்ல வரன் உங்களுக்கு மிக விரைவில் அமையறதுக்கு எங்கள் நிறுவனம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது உங்களுக்கு பயன்படலனாலும் உங்கள் நண்பர்களுக்காவது பயன்படலாம். அவங்களுக்கு கூட இந்த காணொலியை பகிர்ந்து கொள்ளுங்கள். நிச்சயம் அவங்களுக்கு பயன்படும். ரொம்ப குயிக்காக உங்களுக்கு திருமண வாழ்க்கை அமைவதற்கும் உங்கள் நண்பர்களுக்கோ இல்லை உறவினர்களுக்கோ இந்த நிறுவனம் சப்போர்ட் பண்ணும். நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், நல்லதே நடக்கும். மீண்டும் சப்ஜெக்டுக்குள்ளே வரேங்க.
எல்லோருக்கும் வணக்கம். பொக்கிஷம் 90-10 ரூல் அப்படின்னு ரெண்டு புக்கு எழுதியிருக்கேன். பொக்கிஷம் எழுதி ஒரு 5 வருஷம் ஆகிடுச்சு. 90-10 ரூல் எழுதி ஒரு 3 வருஷம் ஆகிடுச்சு. இந்த புக்கு தான் அந்த புக் 90-10 ரூல். இந்த புக்கு உங்களுக்கு வேணும்னா இன்பாக்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த புக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த புக்கு எழுதுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷம் டைம் எடுத்துக்கிட்டேன். நிறைய புக்கு எழுதணும்னு நினச்சேன். நிறைய தடுமாற்றங்கள், வாழ்க்கைன்றது ஏற்றம் இறக்கன்றது இருக்கும் தானே. இனிமேல் எல்லாமே ஏற்றம் தான், நல்லது மட்டும்தான் நடக்கும். இன்னும் நிறைய நல்ல விஷயங்களை உங்கள் வாழ்க்கையிலும் நடக்கும். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். உங்களுக்கு துரோகம் பண்ணவங்க, வலியை கொடுத்தவங்கள மன்னிச்சிடுங்க. பாவம், அவங்க வேணும்னே பண்ணல, கிரகநிலைகள் அவங்கள அப்படி பண்ண வச்சிருச்சு. நீங்கள் மன்னிச்சிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு காத்துட்ருக்கு. மன்னிக்காமல் அவங்கள திட்டிக்கிட்டு வெறுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இருக்கிற சூழ்நிலை அப்படியே இருக்கும்.
அதனால் முடிஞ்ச வரைக்கும் மன்னிச்சிருங்க. உங்களுக்கு வலியை கொடுத்தவங்கள, உங்களை ஏமாற்றினவங்கள. அது எது வேணால் இருக்கலாம். அது காதலாக இருக்கலாம், திருமணமாக இருக்கலாம், பிஸ்னஸாக இருக்கலாம், ஃப்ரெண்டாக இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் மன்னிச்சிடுங்க. மன்னிச்சிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு காத்துட்ருக்கு. அது கிடைக்கும். அதை நீங்கள் அடையணுன்னா மன்னிச்சிடுங்க. எல்லா வீடியோலையும் இதே நான் சொல்லிகிட்ருக்கேன் அப்படின்னா மறந்துடுவோம். டக்குன்னு மறந்து திரும்பி கோவப்படுவோம், கவலைப்படுவோம். அதுமாதிரி பண்ணக்கூடாது. அதுக்காக தான் திரும்ப திரும்ப இதே விஷயத்த எல்லா வீடியோலையும் சொல்லிகிட்ருக்கேன். ஓகேங்களா? நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்.
நீங்கள் சப்ஜெக்டை பார்த்துருப்பீங்க. இது எல்லாமே உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். திரும்பி சப்ஜெக்டுக்குள்ளே வரேங்க. மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் அப்படின்றது உபயத்தை பொறுத்த வரைக்கும் நண்பர்கள், உறவுகள், ரெண்டாவது குழந்தை, கணவன் மனைவி ஸ்தானம், இவர்களிடையே நீங்கள் முடிந்தவரை பொறுமையாக நிதானமாக கடந்து நீங்கள் செல்லும்போது எதிர்பாராத மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி, முன்னேற்றங்கள், சந்தோஷங்கள் இவை அனைத்தும் உங்களுக்கு ஒவ்வொன்றாக நடக்க தொடங்கும். இதன் மூலம் பெரும் வெற்றி, சந்தோஷங்களை நீங்கள் பெறுவீர்கள். ரொம்ப நாளாக உங்களுக்கு இருக்கிற அந்த கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு எல்லாமே உங்களுக்கு சால்வ் ஆக போகுது. புதன் தன்னுடைய சொந்த வீட்டுக்கு வரும்போது சாதகமான பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். இதில் வந்து கன்னிக்கு மிதுனத்துக்கு சாதகமாக கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் மீனத்துக்கும் தனுசுக்குமே கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும், பிரிந்தவர்கள் கூட. அப்போ இங்கே எதிர்பாராத சந்தோஷங்கள், மகிழ்ச்சியான விஷயங்கள் ஒவ்வொன்றாக நிகழப்போகிறது. ரொம்ப முக்கியமாக இந்த குரு சனி வந்து வக்கரமான நிலையில் இருக்கும்போது உங்களுக்கு வந்து பெரிய அளவில் அதிர்ஷ்டங்கள், தொழிலில் தொடங்காத தொழிலை திரும்பி தொடங்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதாவது ரொம்ப நாளாக தடைபட்டிருக்கிற ஒரு தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். உங்கள் கனவு தொழில் வந்து பெரிய அளவில் வளர்ச்சியை நீங்கள் பார்க்கலாம். இதெல்லாமே ஃபுல் பாசிட்டிவில் இருக்குது. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு பெரிய மேஜிக்கை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்புறம் இந்த காணொலி உபயோகமாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். கமெண்டில் உங்கள் கருத்துக்களை தெரிவியுங்கள். இந்த வீடியோ உபயோகமாக இருந்தால் நீங்கள் ஏதாவது இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா நன்கொடை ஏதாவது கொடுக்க விரும்பினால் இந்த நம்பருக்கு அனுப்பலாம், QR கோடுக்கு அனுப்பலாம். எதுவும் கட்டாயம் இல்லை, உபயோகமாக இருக்குன்னு நினைக்கும் பட்சத்தில் அனுப்புங்கள். இனி எல்லாம் நல்ல விஷயங்களும் நல்ல மாற்றங்களும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். இறைவன் உங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்க போகிறார். எல்லாம் நல்லதே நடக்கும். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.